என்னத்தை கருதி? மழை, வெயில், நேரம், பணம். பணம்லாம் நான் கொடுக்க மாட்டேன். எனக்கே ஒரு 50 ரூபா கையில் கொடுப்பேன். ஆனால் ஒரு நாள் கூட எய்த்தே பேச மாட்டார். பெட்ரோலுக்கு 150 ரூபா இருந்தாலும் 50 ரூபா தரேன். நானும் சோதிப்போம்ல, இவருக்கு எப்படி பொறுமை இருக்குன்னு. உடனே 50 ரூபா வாங்கிட்டு போயிடுவார்.
ரொம்ப பொறுமை.
ரொம்ப பொறுமை. அப்போ பார்த்தேன். உடனே வீட்டம்மா வேற ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கும், மணி ஆயிட்டு, மணி ஆயிட்டு, மணி ஆயிட்டு, மணி ஆயிட்டுன்னு. எல்லாத்தையும் தாண்டி இந்த அளவுக்கு தியாகம் பண்ண தியாக செம்மலுக்கு நாம் என்ன பண்ணுறோம்? இந்த அது பார்த்தா இன்னைக்கு பார்த்தா இவருக்கு அந்த தியாக செம்மல் கலர்லேயே அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்களா? எல்லாம் கையை தட்டுங்க, வாங்க, நடுக்கு வாங்க.
ஜோரா கிளாப் பண்ணலாமா?
ஆமாம். இந்த ஐயா உண்மையிலே எல்லாம் பாசத்துக்குரியவர், நேசத்துக்குரியவர். ஆமென். அவருக்கு ஆவியானவருடைய நாமத்தினால இந்த பொன்னாடை நூலாடையை ஒரு போட்டோ எடுப்பா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.